உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, ஏன் மரவள்ளி கிழங்குல கூட வறுவல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கிழங்குல வறுவல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? என்னவா பில்டப் ரொம்ப ஓவரா இருக்கே, ரெசிபிக்கு வாமா அப்படின்னு தானே சொல்றீங்க. ஓகே ஓகே, வாங்க ரெசிபிக்கு போயிடலாம். இன்னைக்கு வெத்தலைவள்ளி கிழங்கு வச்சு தான் பொரியல் செய்ய போறோம். இந்த கிழங்கு ஒரு கொடி வகையை சார்ந்தது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அண்ட் இந்த வெத்தலைவள்ளி கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கருணக்கிழங்கு மாதிரியே இருக்கும். இது மேல இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு கருணக்கிழங்கு எப்படி நீங்க பொடி பொடியா கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கட் பண்ணிட்டு நல்லா தண்ணீர் ஊற்றி ஒரு 3 தடவை அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்துல தண்ணீர் ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் ஊற்றிட்டு கல்லுப்பு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து கருணக்கிழங்கு வேக வைக்கிற மாதிரி முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கடாயில 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம் பருப்பு, சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு கூடவே கொஞ்சமா உப்பு சேர்த்துருங்க. வெந்த இந்த கிழங்கையும் போட்டு ஒரு 2 பரட்டு பரட்டி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் சோம்பு தூளும் போட்டு நல்லா முருகலா வறுத்து எடுத்தோம் அப்படின்னா அருமையான வெத்தலைவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி. தயிர் சாதம், சாம்பார் சாதம் செம்ம டேஸ்டா இருக்கும், ரொம்ப புதுசாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.